கல்யாண பத்திரிக்கை வைக்க போகும்போது பார்த்தேன். வந்து ஃபோன் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். அங்கிள் நான் நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ நான் கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வரணும் அப்படின்னு. அப்ப வந்து புடவை, வளையல், பெருமாளோட சில்வர் இது அதெல்லாம் வந்து எனக்கு கொடுத்திருந்தாரு. என்னால வர முடியாது, அதனால என் குழந்தைக்கு இந்த அப்பாவோட சீருன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அப்போ அங்கிளுக்கு ஆண்டி காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். அதுதான் கடைசியா அவரை நான் பார்த்தது.
நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க SPB sir?
வருத்தத்துலயும் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இவ்வளோ பெரிய லெஜெண்ட் ஓட நம்ம நடிக்கிறதுக்கு, அதாவது பாடுறதுக்கு எனக்கு நான் பாடகி கிடையாது, ஆனா நடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும்.
உண்மை உண்மை.
அவர் வந்து அவ்வளவு படம் பண்ணல.
கரெக்ட். வெரி வெரி சூசி தான்.
பாடகர்களுக்கு வந்து பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நடிகர்களுக்கு அவரோட நடிக்கிறதுக்கு எவ்வளவு பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது வந்து தெய்வம் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
வேற என்ன படங்கள் நடிச்சிருக்கீங்க?
இல்ல
அதை தவிர்த்து நீங்க இந்த படங்கள் தாண்டி நீங்க அதை
இப்போ 50-55 மூவிஸ் பண்ணியிருக்கேன். மலையாளத்துல ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன் சின்னதுல. அப்புறம் வந்து கேளடி கண்மணி, அப்புறம் வந்து ஆக்டர் கிருஷ்ணா இருக்காரு இல்லையா, அவர் கூட பரசுராமுடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். எல்லாமே சின்ன குழந்தை. அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள் ரசிகன், பாசப்பறவைகள், அதுதான் பாருங்களேன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனா வந்து இப்போதைக்கு எனக்கு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஏன்னா